தீபம் ஏற்ற சிறந்த உலோகம். லட்சுமி கடாட்சம் வேண்டுமென்றால் வெள்ளி விளக்கிலும், ஆரோக்கியம் ஏற்பட வெண்கல விளக்கிலும், தேவதைகளின் வசியம் ஏற்பட பஞ்சலோக விளக்கிலும், சனி தோஷம் விலக இரும்பு விளக்கிலும் விளக்கேற்ற வேண்டும். உலோகங்களில் மிக உயர்ந்த தங்கம்தான். தங்கம் விலை உயர்ந்தது உலோகமாக இருப்பின் அதில் பல சிறப்புகள் உள்ளன. அதில் விளக்கேற்றுவது மிக சிறந்த பலனை தரும். இவை அனைத்தையும் விட சகல தோஷங்களையும் பீடைகளையும் போக்கக்கூடியது மண் விளக்கில் அகல் தீபம் ஏற்றி வழிபடுவதே ஆகும். ஆனால் எக்காரணம் கொண்டு எவர் சில்வர் விளக்கை பூஜைக்கோ வீடுகளிலோ ஏற்றுவது பயன்படுத்தக்கூடாது. விளக்கேற்ற ஆசனம் விளக்குகளை வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அவற்றை வெள்ளி, செம்பு, பித்தளை, பஞ்சலோகம் முதலியவற்றால் ஆன ஒரு தாம்பூலத்தின் மீதே வைக்க வேண்டும். அல்லது மரத்திலான பலகையின் மீதாவது வைத்து திருவிளக்கை ஏற்றி ஆசனத்தை அமைக்க வேண்டும்.